முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது லக்னங்களை அடிப்படையாக கொண்டு நமக்குரிய சிவ பஞ்சாட்சர மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த மேஷ லக்ன அன்பர்கள், சிம்ம லக்ன அன்பர்கள், தனுசு லக்ன அன்பர்கள் சொல்ல வேண்டிய சிவ பஞ்சாட்சர மந்திரமானது ஓம் சிவாய நம. மேலும் இவர்களுக்குரிய பஞ்சபூதத்தின் எழுத்தானது சி என்ற எழுத்தாகும். அடுத்ததாக ரிஷப லக்ன அன்பர்கள், கன்னி லக்ன அன்பர்கள், மகர லக்ன அன்பர்கள் ஜபிக்க வேண்டிய சிவபஞ்சாட்சரத்தின் மந்திரமானது ஓம் நம சிவாய நமஹ. ஆக இவர்களுக்குரிய பஞ்சபூதங்களினுடைய முதல் எழுத்தானது நா என்ற எழுத்தாகும். அடுத்ததாக மிதுன லக்ன அன்பர்கள், துலா லக்ன அன்பர்கள், கும்ப லக்ன அன்பர்களுக்குரிய சிவ பஞ்சாட்சர மந்திரமானது ஓம் வயநம நமஹ. ஆக இவர்களுக்குரிய பஞ்சபூதத்தின் எழுத்தானது வா என்ற எழுத்தாகும். அடுத்ததாக கடக லக்ன அன்பர்கள், விருச்சக லக்ன அன்பர்கள், மீன லக்ன அன்பர்களுக்குரிய சிவ பஞ்சாட்சர மந்திரமானது ஓம் மஷிவ என. மேலும் இவர்களுக்குரிய பஞ்சபூதத்தின் எழுத்தானது மா என்ற எழுத்தாகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்தடியார்களே, நமது லக்கணங்களின் பஞ்சபூத தன்மைக்கு ஏற்ப நாம் ஜபிக்கக்கூடிய சிவ பஞ்சாட்சர மந்திரமானது நமது லக்கணங்களினுடைய அதிர்வலைகளை அதிகப்படுத்தும் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளே லிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.